அண்ட் இன்னைக்கு திருநெல்வேலியில பயங்கரமான ஒரு மீட்டிங் ஒன்று நடத்திட்டு இருக்காங்க. சட்டமன்ற தொகுதி பூத் கமிட்டி மீட்டிங் அப்படின்னு நடத்தப்படுற இந்த ஒரு பெரிய மீட்டிங்ல அமித்ஷா அவர்களும் கலந்துக்கிறாரு. ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா ஈவினிங் கிட்ட வந்து அங்க மீட்டிங்லயும் சூப்பரா பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு நிறைய ஸ்பீச்சஸ் எல்லாத்தையுமே தெரிவிக்க விட்டுருக்காரு. அங்க முக்கியமான நிகழ்வுகள் என்னென்ன நடந்துச்சு, அண்ணாமலை போன்றவர்கள் என்னென்ன பேசினாங்க, அங்க திரும்பவுமே வந்துட்டு அனல் பறக்கும் வகையில நம்ம அண்ணாமலை அவர்களுக்கு எவ்வளவு செல்வாக்கு அப்படிங்கிறது ஷுவரா அவங்க பார்த்திருப்பாங்க. அமித்ஷா முன்னிலையிலேயே அவங்களுக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பான ஒரு விஷயம். ஸோ மொத்தமா டீடைல் அண்ட் டெப்தா பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS, என்ன தீபிகா. தமிழகத்துக்கு வந்த அமித்ஷா அவர்கள் அவருடைய ஸ்பீச் என்ன கொடுத்திருக்காரு அப்படிங்கறத கொஞ்சம் கொஞ்சம் டெப்தா பேசுவோமா? சோ புண்ணிய பூமியான தமிழகத்தில் தமிழில் பேச முடியவில்லையே என வருந்துகிறேன். தமிழ் மண் மக்கள் மொழி மீது பிரதமர் மோடிக்கு பற்று கொண்டவர். கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜேந்திர சோழனுக்கு விழா எடுத்துள்ளோம். தமிழ் மண்ணை சேர்ந்த CP ராதாகிருஷ்ணனை துணை ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக அறிவித்துள்ளோம். தமிழகத்தை சேர்ந்த விஞ்ஞானி அப்துல் கலாமை ஜனாதிபதி என்ற உயரிய பதவியில் அமர்த்தி பாஜக அழகு பார்த்தது. உதயநிதியை முதல் அமைச்சராக்குவதுதான் திமுக கூட்டணியினுடைய ஒரே லட்சியம். ராகுல் காந்தியை பிரதமராக்குவதுதான் இந்தியா கூட்டணியின் ஒரே லட்சியம். நான் சொல்கிறேன், இவை ஒருபோதும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷா அவர்கள் பயங்கரமா பேசியிருக்காரு. சோ இதுல அவர் தெள்ள தெளிவா சொல்றாரு பாத்தீங்களா, இப்போ நம்மளுக்காக இவ்வளோ பேர் இப்போ வந்து RSS அப்படின்னு சொல்லிட்டு குறையா சொல்றீங்க, NDA கூட்டணி எல்லாம் குறையா சொல்றீங்க, ஆனா தமிழர்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு முன் உதாரணமா இவர்கள் எல்லாரையுமே நாங்க பாஜகவுல முன்னிறுத்தி பெரிய பெரிய அந்தஸ்துல உட்கார வச்சிருக்கோம். ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? அதாவது திமுகவை பார்த்து கேட்கிறாரு, நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? உங்களுடைய குடும்ப ஆட்கள் மட்டும் நல்ல ஒரு பொசிஷன் வந்தா போதும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களே தவிர மக்களுக்காக என்ன பண்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. சோ காங்கிரஸ்னுடைய ஒரே ஒரு ஆசை, ஒரே ஒரு லட்சியம் அப்படின்னா ராகுல் காந்தி அவர்களை பிரதமர் ஆக்கணும் அப்படிங்கிறது. அண்ட் திமுகவினுடைய ஒரே ஒரு லட்சியம் அப்படின்னு பார்த்தா உதயநிதியை வந்து முதலமைச்சர் ஆக்கணும் அப்படிங்கிறது. சோ இது எப்பயுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா அவர்கள் பயங்கர ஸ்பீடா செம்மையா பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம கருப்பு சட்டம் என சொல்றதுக்கு உங்களுக்கு அதிகாரமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலினை நோக்கி இந்த ஒரு விஷயத்த பாய்க்கிறாரு. என்ன காரணம் எல்லாருக்கும் தெரியும். இப்ப வந்து பதவி பறிப்பு அப்படிங்கிற ஒரு ஒரு மசோதாவை எடுத்துட்டு வந்து வச்சிருந்தாங்க. சோ அதுல நீங்க ஏதாவது ஒரு தவறு செய்து 30 நாட்கள் நீங்க ஜெயில இருந்து 31வது நாள் அது நீடிச்சிச்சு அப்படின்னா உங்களுடைய பதவி என்னவாக இருந்தாலும், ஈவன் பிரதமரா இருந்தாலும் அமைச்சரா இருந்தாலும் யாராக முதலமைச்சராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அந்த பதவி என்பது பறிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஒரு மசோதா வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு எதிராக வந்து ஸ்டாலின் அவர்கள் குரல் கொடுத்துட்டு இருக்காரு. அதுக்காக தான் கருப்பு சட்டம் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது. தமிழக அமைச்சர்கள் பொன்முடியும் செந்தில் பாலாஜியும் பல மாதங்களாக சிறையில் இருந்துள்ளனர். அவர்கள் ஆட்சியாளர்களாகவும் இருக்க வேண்டுமா? கரெக்ட் தானே? சோ அவங்க எல்லாம் ஜெயில இருந்துட்டு திரும்பவும் ஆட்சியாளர்களா இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கிறாரு. 130வது சட்ட திருத்தத்தை கருப்பு சட்டம் என்கிறார் ஸ்டாலின். அதை சொல்ல அவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை, ஏனெனில் அவர் கருப்பு நடவடிக்கைகளை செய்பவர் அப்படின்னு சொல்லிட்டு திருநெல்வேலியில நடக்கிற பாஜக பூத் கமிட்டி மாநாட்டுல அமித்ஷா அவர்கள் பிரிச்சு மேய்ஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சோ முழுக்க முழுக்க திமுகவையும் காங்கிரஸையும் வெளுத்து வாங்கியிருக்காரு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சோ கிட்டத்தட்ட 25 சட்டமன்ற தொகுதிகள்ல இருக்கிற எல்லா உறுப்பினர்களையும் கூப்பிட்டு வச்சு அந்த ஒரு மீட்டிங்கை மாபெரும் மீட்டிங்கா மாத்தி நல்ல தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே பேசியிருக்காங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கோவில்பட்டியை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது திமுகவினுடைய செய்தி தொடர்பு செயலாளரான KS Radhakrishnan அப்படிங்கிற இந்த ஒரு நபர் என்ன பண்றாரு, பாஜகவுக்கு இணையறாரு. சோ அதுவும் வந்து அமித்ஷாவினுடைய முன்னிலையில பாஜக கூட டைப் ஆகுறாரு. சோ இது வந்து ஒரு கடுப்பு ஆகும் இல்லையா? சோ பாஜகவுக்கு போயிட்டாங்களே நம்ம கிட்ட இருந்து, அதிமுகவில இருந்து நம்ம பக்கம் இழுத்துட்டு இருக்கோம், என்ன நம்ம கிட்ட இருந்து அவர் அங்க போறாரு அப்படிங்கிற ஒரு டென்ஷன்ல ஷியாரா ஸ்டாலின் அவர்களும் திமுகவினர்களும் கண்டிப்பா மனவேதனையில இருப்பாங்க அப்படிங்கிறதையும் மாற்றுக்கிறது கிடையாது. அடுத்ததா அண்ணாமலை அவர்கள் என்ன பேசினாரு அப்படின்னு தெரியணும்ல. சோ அவர் சொல்ற ஒரு விஷயம், 2026 சட்டமன்ற தேர்தல்ல வெற்றி பெற்று அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடியாரை, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் ஆக்குவது மட்டும்தான் நம்மளுடைய ஒரே கடமை அப்படின்னு சொல்லி கண்ணியம் கட்டுப்பாடு மாதிரி அவர் பேசியிருக்காரு. சோ இத்தனை நாளா வந்து முதல்வரனுடைய வேட்பாளர் இவரா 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 இவர் கிடையாது வேற யாரோ அப்படின்னு சொல்லி செம்ம கன்ஃபியூஷன்ஸ் எந்த அளவுக்கு நிலவப்பட்டுச்சு அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரிந்ததுதான். ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது, முதல்வர் வேட்பாளர் இவர் மட்டும்தான் அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் தன் வாயாலேயே சொல்லியிருக்காரு. ஆனா இந்த இடத்துலதான் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வருது. ஆட்சியில அதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நீங்க சொன்னீங்களா இல்லையா, உறுதிப்படுத்திக்கிட்டீங்களா இல்லையா அப்படிங்கிற கேள்வி தொடர்ந்து அவர் மத்தியில வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஆனா முன்னாடியே அமித்ஷா சொல்லியிருந்தாரு, அதை நிறைவேற்றுவாரு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்லியிருந்தாரு இல்லையா? ஆனா ஸ்டில் டேட் அது வந்து என்ன ஆகும், என்ன நடக்கும், இது நிலைக்குமா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போமே. சோ ஆட்சியில அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை எவ்வளவுதான் பாஜக கிட்ட அதை கேளுங்க கேளுங்கன்னு அழுத்தம் கொடுத்தாலும் பாஜகவினுடைய மேலிடம் எடப்பாடி கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறாங்க. காரணம் அவருடைய ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது இவங்களுக்கு தேவைன்னு நினைக்கிறாங்களா இல்லையா, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியல. அண்ணாமலையானா வந்து எப்பவுமே செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கக்கூடிய ஒரு நபர். நம்மளுக்கு அவங்களுடைய ஒத்தாசையெல்லாம் ஒண்ணுமே தேவையில்லை. நம்ம தனிச்சு நின்னாலும் நம்ம கெத்தா தான் இருப்போம். ஏன்னா 3% எங்க, 11% எங்க, நான் எங்க இருந்த பாஜகவை எங்க கொண்டு வந்து நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குனே ஒரு சந்தோஷம் இருக்கு. ஆனா கடந்த 4 மாத காலங்களா அண்ணாமலையினுடைய பிரசன்ஸ் அந்த இடத்துல ரொம்ப இல்லாததுனால இப்ப பாஜக கொஞ்சம் தொய்வா இருக்கோ அப்படிங்கிற ஒரு ஃபீலும் எல்லாருக்கும் இருக்க செஞ்சிட்டு இருக்கு. அண்ட் நயினார் நாகேந்திரன் அவர்களும் சொல்ற ஒரே ஒரு விஷயம், நம்ம எப்படியாவது எல்லாருமே சேர்ந்து கட்டமைப்போட வேலை செஞ்சு எடப்பாடியார நம்ம வந்து சிஎம் ஆக்கிடணும் அப்படிங்கிறத தெளிவுபட இருக்காங்க. ஆனா அமித்ஷா அவர்கள் வந்திருக்காரு அப்படிங்கும்போது சுற்றுப்பயணத்துல இருக்கிற எடப்பாடியார் வந்து விசிட் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எப்படி அப்படின்னு இருக்கும்ல. பட் அண்ணாமலை அவர்களுடைய வேண்டுகோள் படி சீக்கிரமாவே வந்து ஆட்சியிலையும் அதிகாரம் இருக்கு அப்படிங்கறத அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஆனா சும்மாலாம் விட்டுற மாட்டாரு அண்ணாமலை. ஏன்னா நம்மளுக்கான இப்ப பாஜகவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அங்கீகாரம் இருக்குல்ல, நம்மளுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, அது என்னன்றத மக்கள் புரிஞ்சுக்கணும். நம்மளுக்கான ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டை, நம்ம கட்சிக்கான ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டை எப்பவுமே காமிக்கணும் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா அண்ணாமலை அவர்கள் இருப்பாரு. சோ அடுத்த கட்டமா வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து திரும்பவும் வந்து சென்ட்ரலை நோக்கி ஒரு கேள்விகள் வந்துட்டு இருக்குது. சரியா தவறா அப்படிங்கறத நீங்க தான் சொல்லணும். ஸ்டேட் பினான்சியல் மினிஸ்டரான, அதாவது தமிழக நிதி அமைச்சரான தங்கம் தென்னரசு இருக்கிறார் பாத்தீங்களா, அவரு வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, மேல் வரி அப்படிங்கிற ஒரு விஷயம். சரி, நான் உங்களுக்கு புரியுற மாதிரி தெளிவா சொல்றேன். இப்போ வந்து தீபாவளிக்கு உங்களுக்கு 2 பரிசு கொடுக்க போறதா வந்து நம்ம மோடி அவர்கள் சொல்லியிருந்தாரு. சோ அதுல முதல் பரிசு அப்படிங்கிறது ஜிஎஸ்டி விவகாரத்துல கை வச்சிருக்காரு. அவர் சொன்னது படி பார்த்தா மொத்தம் வந்து ஜிஎஸ்டில 4 ஸ்லாப் இருக்கு. 5%, 12%, 18%, 28% அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் இத்தனை வகையான டாக்ஸ் ஸ்லாப்ஸ் இருக்கு. ஓகேவா? இதுல நான் 2 ஸ்லாபை தூக்கிடுறேன். அதாவது 2 ஸ்லாப் 12ஐயும் 28ஐயும் தூக்கிட்டு உங்களுக்கு 5, 18 அப்படிங்கிற இந்த 2 ஸ்லாபை மட்டும் தான் வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் இப்போ ஒரு ஒரு மாநிலங்களுக்கும் வரும்போது இந்த ஒரு விஷயம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் தென்னரசு பயங்கர சேட்டையோட நிக்கிறாரு. ஸோ 28% அப்படின்னு சொல்லப்படுற மேல் வரியினை நீக்கிறது அப்படிங்கிறது சாத்தியமற்ற ஒரு விஷயமா இருக்கும். அது வந்து லார்ஜஸ்ட் டாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு வரியை நீங்க நீக்கிட்டீங்க அப்படின்னா மாநிலத்துல வருவாயை கணிசமா வந்து பாதிக்கப்படும். அதனால மாநிலத்தின் வருவாய் இழப்பை ஈடு கட்டணும் அப்படின்னா மேல் வரியினை நீட்டிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் தென்னரசு அவர்கள் வலியுறுத்துறாரு. ஸோ டாக்ஸஸ் ஏத்துறாங்க, வீட்டில் இருக்கிற ரேட்ஸ் எல்லாம் ஏறுது, எல்பிஜி ஏறுது, அது ஏறுது, பெட்ரோல் ஏறுது அப்படின்னு சொல்லி நம்ம கதறணும் அப்படின்னா இவங்க தான் ஏத்திட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்க நாங்க ஜிஎஸ்டிக்குள்ள எல்லாத்தையுமே கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லும்போது மாநில அரசு அதுக்கு பெரிய அளவுல இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்டேங்கிறாங்க. அதனாலதான் அது வந்து அப்படியே இழுவையிலேயே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ மாநில அரசை குறை சொல்றதை விட்டுட்டு நம்மளுக்கான தேவைகள் என்ன, நம்மளுக்காக இந்த விஷயம் நடந்ததுன்னா அது உண்மையா நடக்குமா, அது நல்லாவே பாசிட்டிவிட்டிவா இருக்குமா அப்படிங்கறத மட்டும் தெளிவுபட யோசிச்சுக்கோங்க அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ட் அண்ணாமலை அவர்கள் இந்த மீட்டிங்ல பேசின விஷயங்கள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ட் அண்ணாமலை வழக்கம் போல வந்து பேசும்போது தொண்டர்கள் பேசும்போதும் ஆரவாரத்தோட இருந்ததையும் அண்ணாமலையை பார்த்துட்டு அமித்ஷா அவர்களுக்கு சந்தோஷம் தான். பட் ப்ளீஸ் எதையாச்சும் ஒரு பதவி அவருக்கு கொடுத்து அவர் சூப்பரான ஒரு ஸ்டேட்டுக்கு திரும்பவும் கொண்டு வாங்க சாரே. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவருக்கு என்ன பதவி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அண்ணாமலை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா I love Annamalai அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க அப்படிங்கிற உங்களுடைய ஊரையும் ப்ளீஸ் மெசேஜ்ல, அதாவது கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னு உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.